Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் கும்பராசி நேயர்களுக்கும் வணக்கம். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு மாதத்தின் வாழ்நாள் பலன் பார்க்கலாங்களா? Right, okay. இப்போ தான் நீங்கள் வந்து விரைச்சனி ஜென்மசனி கடந்து இப்போ தான் நீங்கள் பாதச்சனியில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க இல்லைங்களா? ஓகே, ரைட், ஓகே. சிறப்பாக பயணிங்க. குச்சனூர் போங்க, திருநள்ளாறு போங்க, காகத்து சாதம் வைங்க. இது ஆல்ரெடி எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அஞ்சு வருஷம் கடந்து இருக்கிறீங்க இல்லைங்களா? அதை சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. நீங்கள் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Right, okay. இது உங்களுக்கு வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னா பா பா சொல்ல சொல்லலாம்னா இதுதான் உங்களோட வ வரைபடம். ஓகேங்களா? ரைட். இந்த வரைபடத்தை, கோச்சார வரைபடத்தை பார்த்தா உங்களுக்கு இந்த மாத பலத்தை நான் நிர்ணயம் பண்ணி சொல்கிறோம். ஓகேங்களா? Right, okay. இந்த காலகட்டங்களில் நீங்கள் வருமானத்தை நீங்கள் தேடி போவீங்களா? உங்கள் வாழ்வாதாரத்தை தேடி போவீங்களான்னா தேடி போனால் தான் வருமானம், வாழ்வாதாரம், பொருளாதாரம். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தடை தாமத்தை கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு என்ன சொல்கிறதுங்க, பெரிய கனவுகள் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ஆசை எண்ணம், நம்மளோட உங்களுக்கு கற்பனை எண்ணங்கள் திட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மாண்டத்தை கொடுக்கும், ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும். ஓகேங்களா? அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஒரு இடத்துல உட்காந்துடக்கூடாது. நாம் அடுத்தடுத்து அடி எடுத்து வச்சு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் வெற்றி காணலாம். ஓகேங்களா? அப்போ வெற்றி வெற்றி காணலாம்னா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் அதாவது உங்களோட வருமானம், பொருளாதாரம், வாழ்வாதாரம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் குலதெய்வத்தை இந்த காலகட்டத்தில் வணங்கினீங்கன்னாவே உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு கிடைச்சிடும். ஓகேங்களா? சிறப்பான அமைப்பு குலதெய்வத்தை வணங்கினாவே உங்களுக்கு பொருளாதார வாழ்வாதாரம் சிறப்பாக கிடைக்கும். அதே மாதிரி காவல் தெய்வத்தை வழிபாடு வழிபாடு பண்ணுறது மிக கால சிறந்தது. ஓகேங்களா? அதே மாதிரி சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுறதும், ஐயப்பனை வழிபாடு பண்ணுறதும், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறதும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். மலை மேலே உள்ள ஒரு ஆஞ்சநேயர், ஒரு சனீஸ்வர பகவான், இந்த மாதிரி தெய்வத்தை வழிபடும் போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. உங்களோட முயற்சிகள் அனைத்தும் வந்து காலகட்டங்களில் சிறு சிறு தடைகள் ஆகி தான் உங்களுக்கு வெற்றி பெறும். ஓகேங்களா? அப்போ இளைய சகோதர சகோதரிகள் வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்து ஒரு நன்மை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதை நான் அவாய்ட் பண்ணிடாண்டா நன்மை தான் வரும். பார்த்து உஷாராக கரெக்டாக அணுகுங்க, கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? Right, okay. அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது வீடு வாசல் வண்டி வாகன யோகங்கள், தாயோட அமை அமைப்பு, உங்களோட சுகஸ்தானம், உய உயர்கல்வி படிப்பு, இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு அதாவது உயர்கல்வி இந்த படிப்பு சம்மந்தப்பட்ட அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு முயற்சி பண்ணி எந்த அளவுக்கு கவனத்தோட ஈர்ப்போடு இருக்கிறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு நல்ல ஒரு நன்மை ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டிகிரி இப்போ படிச்சுட்டு இருப்பீங்க, ஒரு பார்ட் டைம் இன்னொரு கல் இன்னொரு டிகிரி எடுக்க இன்னொரு இன்னொரு செக்ஷன் எடுத்து படிக்கலான்ட்டு எண்ணங்கள் வரும், ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி வீடு மாத்திர எண்ணம் வீடு மாற்றுற ஒரு சூழ்நிலை வரும். அதே மாதிரி வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுற சூழ்நிலை வரும். அதே மாதிரி வந்து வண்டி வாகனத்தை மாற்றக்கூடிய சூழ்நிலை வரும். ஓகேங்களா? மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலை, ஒன்று வாங்கக்கூடிய சூழ்நிலை, இப்படி மாற்றி மாற்றி உங்களுக்கு இந்த சுகமானத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் ஆரோக்கியம் இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காது. ஓகேங்களா? தாயோட ஒரு உடல் வாக்கு அப்படி தான், உங்களோட மனநிலை உடல்நிலை எல்லாமே இந்த காலகட்டங்கள் எப்படி கொடுக்குங்க, உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுடைய ஒரு உந்துதல் ஒரு ஃபோர்ஸ்னஸ் குறையும் அப்புறம் சொல்லிடலாம். ஓகேங்களா? அதனால் பார்த்து நாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, நாம் எடுத்து வைக்கிற அடிகள் பாதைகள் சிறப்பாக எடுத்து வச்சு சிறப்பாக பயணிக்கணும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் மனைவி வழி இருக்குது பார்த்தீங்களா? மனைவி வழி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வழியிலும் சொத்து பத்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்புங்க. இப்போ மனைவி பேரில் வீடு வீடு வாங்குறீங்க, மனைவி பேரில் ஒரு வீடு கட்டுறீங்க, ஓகேங்களா? அதெல்லாம் ப பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்பு இருக்காது. ஓரளவுக்கு ஒரு காரத்தத்துவம் கரெக்டாக நம்ம வேலை செய்யுமான்னு கேட்டோம்னாக்கா கரெக்டாக வேலை செய்யும். ஆனால் இப்போ ஏழாம் இடத்துல கேது போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்புறம் வந்து உத்தரம் சாதம் போயிட்டு இருக்காரு இல்லைங்களா? அப்போ சூரியனோட சாதத்தை போயிட்டு இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி அமைப்புக்கு இப்போ மனைவி பேரில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறு தடங்களாகி போச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஒரு மனைவி பேர் பண்ணுவ அந்த அந்த வீடுகளை ஏன் நம்ம வந்து சிறப்பாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இப்போ அது என்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் தெரியுங்களா அதுக்கு? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு கிறிஸ்டின் கோயில் இருக்குது, ஒரு முஸ்லீம் கோயில் இருக்குது, ஓகேங்களா? அந்த பகுதியில் உங்களுக்கு இடம் போகிறவங்க இருக்குது, வீடுகள் இருக்குது, அது ஆல்ட்ரேஷன் பண்ணுறதும் இடித்து கட்டுறதும் அது புதுசாக வீடு கட்டுறதும் ஓகே. அல்லது ராகு விநாயகர் கோயில் இருக்குது, இல்லை சிவன் கோயில் இருக்குது, இந்த மாதிரி பகுதியில் இருந்து உங்கள் மனைவிக்கு ஒரு ஒரு வீ வீடு வாசல் கட்டணும் அப்படின்னா அந்த இதை பண்ணலாம்னா பண்ணலாம். உங்களுடைய பூர்வீகமே இப்படிப்பட்ட இடத்துல இருந்ததுன்னா அந்த பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அந்த பூர்வீகத்தில் வீடு கட்டுறது யோகத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது உண்டான லாபகரத்தை உங்களுக்கு ஈற்ற ஈற்ற கொடுக்க அமைப்பில் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களும் பூர்வீகத்து மூலியமாக நீங்கள் லாபம் கொள்வது ஓகேங்களா சிறப்பாக இருக்கும். குலதெய்வ கோயில் குலதெய்வம் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேண்டுதல் வச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை அப்படி நடத்தி கொடுப்பாங்க. இந்த காலகட்டங்களில் நடத்தி நடத்தி கொடுப்பாங்க. குழந்தை வேணும்னா குழந்தை கிடைக்கும், வீடு வண்டி வேணும்னா வீடு வீடு வாசல் கிடைக்கும். ஓகேங்களா? திருமணம்னா திருமணம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை நீங்கள் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு வேண்டுறீங்களோ அந்த அளவுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ காதல் வெற்றி பெறணுமா? ஓகே. நம்ம குழந்தைங்களுக்கு இப்போ கல்யாணம் பண்ண திருமணம் டீனேஜ் ஆகிட்டாங்க, திருமணம் பண்ணணுமா? குலதெய்வங்களுக்கு போங்க, இது பண்ண ஒரு ஒரு பரிகாரம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அபிஷேகம் கொடுங்க, ஒரு கோரிக்கை வைங்க, அந்த கோரிக்கை நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதாவது இந்த மாதம் நடக்குமான்னு கேட்டோம்னா இந்த மாதம் வைக்கக்கூடியது அடுத்தடுத்த காலகட்டங்கள் நடக்கும். இந்த குறுகிய காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்கள் குலதெய்வத்தோட அருளும் நீங்கள் அணுகக்கூடிய ஒரு விதிமுறைகளும் இருக்குது. ஓகேங்களா? Right, okay. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து தொழில் வளமெல்லாம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, தொழில் வளம் உங்களுக்கு ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா சீராக இருக்கும். சீராக ஒரு என்ன என்ன எப்படி இருக்குங்க, அதாவது ஒரு அடிமை வேலைக்கு போகிறது சிறப்பாகவே இருக்கும். ஒரு கவர்மெண்ட் வேலை நல்லாவே இருக்கும். சொந்தமாக தொழில் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னாக்கா லோன் எடுத்து பண்ணுறவங்க, கடன் வாங்கி போட்டு பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். அப்போ சுயமாக கடனே இல்லாத உட்காந்துருக்கிற பார்த்தீங்கன்னா அந்த தொழில் மத்தியமாக தான் இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை தான் இந்த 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 இது கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரி, எவ்வளோ சொல்லலாம், இப்போ டைம் ஆகிட்டே இருக்குது. நன்றி, நன்றி, வணக்கம்.